சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கார்த்திகை தீபத்துக்குங்க அப்பம் செய்வோம் இல்லையா, ஒரு ஒரு தடவையும் முருகனுக்கு படைக்கிறதுக்கு கோதுமை அப்பம். அது எப்படி செய்யறதுன்னு சொல்லி தாங்க இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ இந்த கோதுமை அப்பத்துக்கு நான் இந்த பிங்க் கலர் கப்பாலேயே நல்லா கொஞ்சம் குவிச்ச மாதிரி கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த கப்பில் அரை கப்புலேருந்து அதாவது முக்கால் கப்பு வரைக்குங்க. ஸ்வீட் வந்து நம்ம விருப்பம்தான், அரை கப்பும் போடலாம், முக்கால் கப்பும் போடலாங்க. நான் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காயும் நம்ம டேஸ்ட்டு தான், கால் கப்புலேருந்து அரை கப்பு தேங்காய்ங்க. இப்போ இந்த வெல்லத்தை இந்த பாத்திரத்தில் போட்டு இந்த அரை கப்பு அளவே தண்ணியை சேர்த்து நல்லா வெல்லெல்லாம் கரைஞ்சதும் வடிகட்டி அப்படியே இதை கொஞ்சம் ஆற வச்சு வைங்க. இப்போ இந்த கோதுமை மாவை மிக்சியில் சேர்த்துட்டு தேங்காயும் அதோடையே சேர்த்துட்டு ஒரு மஞ்சள் வாழைப்பழம் ஒன்றுங்க, இதையும் இதோட சேர்த்து நல்லா ஒரு தடவை அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த வெள்ளை பாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்சியிலேயே மாவை ஓரளவு நல்லா ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கெட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல. அதுக்கப்புறம் நம்ம அப்பம் ஊற்றுற அந்த கன்சிஸ்டன்சிக்கு வார்ம் வாட்டர் கூடயோ இல்லை பால் காய்ச்சின பால் கூட இருந்தால் கூட அது கூட ஊ சேர்த்து கலந்தோ நம்ம மாவை ரெடி பண்ணிக்கிட்டு பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் வெல்லத்தை கரைக்கும் போது ரொம்பலாம் தண்ணி ஊற்றி கரைச்சிடாதீங்க. ஒரு கால் கப்பு இல்லை அரை கப்பு, அதுவே ஜாஸ்தி. அந்த அளவுக்கு வெல்லத்தில் நீங்கள் கரைச்சி பாவை ரெடி பண்ணால் போதுங்க. வாசனைக்கு ஏலக்காய் தூள், ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்க ஒரு பிஞ்சு உப்பு. ஸோ இவ்வளோதாங்க Ingredients. பொரிக்கிறதுக்கு எண்ணெய். ஓகே, இப்போ நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, இந்த வெல்லத்தில் இப்போ நம்ம அரை கப்பு எடுத்தோமா அதே அளவு அரை கப்பு அளவு தண்ணி போதுங்க. அதுவே ஜாஸ்தி தான், இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி ஊற்றிக்கலாம். இருந்தாலும் நம்ம வந்து அதுக்கப்புறம் திருப்பி தண்ணி சேர்த்து தான் நம்ம அரைக்கப்போம், மாவில் தண்ணி பத்தலைன்னா. அதனால் கொஞ்சம் கூட தண்ணி சேர்ந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் பாட்டு ஒரு கப்பு ரெண்டு கப்புன்னெல்லாம் ஊற்றிடாதீங்க. வெல்லத்தில் கால் கப்புலேருந்து அரை கப்பு அதுவே ஜாஸ்தி தான்.
இது நல்லா கரையட்டும். கரைஞ்சது வடிகட்டி இதை கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. ரொம்ப ஆறணும்னு இல்லை, கொஞ்சம் வார்மாக சூடாக இருந்தால் போதும். நான் காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, இந்த பாகை கரைஞ்சதும் வடிகட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கிறத பாருங்க, கை நல்லா வைக்க முடியுது. இந்த வாழைப்பழத்தை மசிச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இந்த வாழைப்பழத்தை இதோட சேர்த்துருங்க. இந்த பாகை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை நல்லா கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓகே, கொஞ்சம் அரைச்சது இந்த தேங்காய் பூவையும் கடைசியாக இதோட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைங்க. எல்லா பா பாகையும் டபக்குன்னு எடுத்து ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் பார்த்துக்கிட்டு அப்புறமா தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம் நம்ம. ஓகே, சரியாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் மாவு தண்ணியாக போயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம குரங்கு அப்பம் தின்ன கதையை திருப்பி கோதுமை மாவு திருப்பி இதுன்னு போட்டுக்கிட்டே போனால் ரேஷியோ மாறி போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைப்போங்க நம்ம. இப்போ பாருங்கங்க, நல்லா அரைச்சிட்டேன். மாவோட அந்த வெள்ளை பாகையும் சேர்த்து இந்த தேங்காய் பூவையும் சேர்த்து பாகு எல்லாத்தையும் ஊற்றுனதுக்கப்புறம் என்னால் கொஞ்சம் அரைக்க முடியல, கெட்டியாக இருந்தது. இந்த காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் வச்சுருந்தேங்க, அந்த பாலையும் சேர்த்து தான் நான் ஆற வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த இந்த மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கு பாருங்கள். இது இப்படியே இருக்கட்டுங்க. இதை நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் நல்லா அப்படியே ஊற வச்சு வைங்க. எல்லாம் நல்லா கொஞ்சம் ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம அது ஊற்றுறதுக்கு முன்னாடி திருப்பி மாவோட பக்குவம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இல்லைன்னா ஒரு அப்பம் ஊற்றி பார்ப்போம். கரெக்டாக வந்ததுன்னா நம்ம தண்ணியோ பாலோ எதுவும் சேர்க்க தேவையில்லை. அப்படி ரொம்ப ஒரு மாதிரி ஹார்டாக இருந்தது, சாஃப்டாக இல்லை அப்படின்னா தேவையான அளவு ஒரு கால் டம்ளர் பாலோ இல்லை வார்ம் வாட்டரோ சேர்த்து மாவை திருப்பி நல்லா கரைச்சிட்டு நம்ம எண்ணெயில் இப்படி ஊற்றணுங்க. அந்த மாவு வந்து எண்ணெயில் ஊற்றும் போது கொஞ்சம் அந்த ஃப்ளோ வந்து சீக்கிரம் வர்ற மாதிரி இருக்கணும். சீக்கிரம்னா அதுக்காக தண்ணி எடுத்து ஊற்றிடக்கூடாது. கெட்டியாக அந்த பாருங்க, இப்படி எடுத்து ஊற்றும் போது மாவு கெட்டியாக இல்லாமல் கரெக்டாக எண்ணெயில் அப்படியே ஊற்றுற மாதிரி நம்ம அதான் தோசை மாவு பக்குவம்னு சொல்லுவோம் இல்லையா, சேம் அதே கன்சிஸ்டன்சி தாங்க. ஓகே, இது ஊறட்டும், அடுத்தது பார்க்கலாம். இப்போ பாருங்கங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு.
நல்லா கலக்கி விட்டு பார்த்துட்டேன். கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ ஒரு ஒரு கரண்டி பாலுங்க, இந்த கரண்டியாலே ஒரு கரண்டி பால் அவ்வளோதான் இருக்கும். அதை சேர்த்து விட்ருக்கேன். இப்போ அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். முதல்ல எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு கரண்டி மாவை ஊற்றிட்டு டக்குன்னு மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு போயிடுங்க. அந்த ஒரே அளவு தீயை வச்சுட்டு அப்பத்தை ஊற்றி எடுங்க. ஏன்னா வெல்லம் கலந்த பலகாரம் எதுனாலும் நம்ம எண்ணெயில் சுடும்பொழுது மேலே டக்குன்னு செவந்து போய் வெந்து போயிடும், உள்ளார வேகாமல் அப்படியே மாவாகவே இருக்குங்க. அதனால் வெல்லம் சேர்த்து பண்ணுற எந்த பலகாரத்தையும் நம்ம செய்யும்பொழுது தீயை ரொம்ப ரொம்ப மீடியமாக வச்சுட்டு பலகாரம் செஞ்சோன்னா தான் உள்ளேயும் நல்லா வேகும், மேலேயும் நல்லா கிறிஸ்பாக வருங்க. நான் ஒரு அப்பத்தை உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஊற்றி காட்டுறேன். ஓகே, இப்போ பாருங்கங்க, இந்த ஒரு கரண்டி பால் சேர்த்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், மாவு கரெக்டாக தடங்கள் இல்லாமல் அப்படி எடுத்து ஊற்றும் போது கரெக்டாக மாவு விழுது பாருங்கள். முதல்ல எவ்வளோ அப்படியே கரண்டியை விட்டே மெதுவாக விழுந்தது, இப்போ நல்லா சர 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 சரன்னு விழுது பாருங்கள் மாவு. அவ்வளோதாங்க. இது கூட நீங்கள் எல்லாமே நம்ம கண் பக்குவம் தாங்க. ரொம்பவும் தொர தொரன்னு மாவு போயிடக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. நம்ம எண்ணெயில் இப்படி கரண்டியில் மாவு அப்படி வழிச்சிட்டு இப்படி ஊற்றுனோன்னா அப்படியே சர்ன்னு மாவு த மா எண்ணெயில் வந்து மாவு இறங்கணும், அவ்வளோதான். அதுதாங்க பக்குவம். அப்புறம் எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கறதுக்குங்க, இந்த பாருங்க, இப்படி ஒரு துளி மாவை அப்படி போட்டு பாருங்கள். பாருங்கள், டபக்குன்னு உடனே மேலே வருது பாருங்கள். அப்போ எண்ணெய் காய்ச்சல் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கங்க, ஒரு அப்பம் ஊற்றி எடுத்துட்டேன். அடுத்த அப்பம் ஊற்றிருக்கேன். பாருங்கள், தீயை எவ்வளோ லோ ஃப்ளேமாக வச்சுருக்கேன் பாருங்கள். எண்ணெய் காஞ்ச உடனேயே டப்புன்னு தீயை லோ ஃப்ளேமுக்கு கொண்டு போயிடணுங்க. மெதுவாக தான் அப்பம் சுட்டு எடுக்கணும். நம்ம அவசரத்துக்கெல்லாம் கடகடன்னு போட்டெல்லாம் சுட முடியாது. பொறுமையாக இது எண்ணெயில் வெந்தாதாங்க மேலேயும் சரி உள்ளேயும் சரி நல்லா சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் வெந்துருச்சுன்னா ஒரு மாதிரி இந்த சலசலப்பெல்லாம் அடங்கி மிதக்க ஆரம்பிச்சிருங்க உங்களுக்கு. அந்த மாதிரி சமயத்தில் அப்படியே டக்குன்னு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இங்கே பாருங்க, இப்போ உங்களுக்கு என்ன அப்பப்போ நீங்கள் மாவை ஊற்றும் போது இந்த மாதிரி நல்லா கலக்கி கலக்கி விட்டுட்டு ஒரு அரைக்கரண்டி அளவு மாவு எடுத்துக்கோங்க. அப்படி சென்டராக அப்படி ஊற்றுங்க, அவ்வளோதான். ஒன்றும் பண்ணாதீங்க, அது பாட்டு கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதை பாருங்கள், தானாக டபக்குன்னு மேலே வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் ஒரு ஓரமாக ஒதுக்கிட்டு நம்ம அப்படியே அது மேலே அப்படியே எண்ணெயை மொண்டு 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 ஊற்றுங்கங்க.
இப்போ அப்படியே லேசாக திருப்பி விடுங்க. அதை பாருங்கள், நல்லா மேலே புஷ்ஷுன்னு உப்பிக்கிட்டு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ இந்தமாரி கூட ரெண்டு ஒன்று வாலெல்லாம் விழுறதெல்லாம் அதெல்லாம் சகஜம்தாங்க நம்ம மாவு ஊற்றும் போது. ஏன்னா எண்ணெயில் நம்ம கையில் ஊற்றும் போது எண்ணெய் தெரிச்சிருமோ என்னமோன்னு நம்ம கொஞ்சம் பயந்துக்கிட்டே தான் செய்வோம். அந்தமாரி பண்ணும்போது இந்தமாரி ஒன்று ரெண்டு மாவெல்லாம் சிந்துறது சகஜம்தான். நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி அப்பத்தை நல்லா சுட்டு எடுத்துட்டு எண்ணெயில் இந்த மாதிரி தூள் துப்பட்டியாக இருக்கிற அந்த சின்ன சின்ன இந்த மாதிரி பீஸ் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துடணுங்க. அது ஏன் அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. அது ஏன் எடுக்கணும் அப்படின்னா, நம்ம பாட்டு அதை வச்சுக்கிட்டே நம்ம சுட்டுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுங்க, அதெல்லாம் அப்படியே கண்ணங்கரேன்னு கருத்து போய் எண்ணெயே ஒரு மாதிரி கசந்து போயிடுங்க. அதிலே நம்ம தொடர்ந்து அப்பம் சுட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்க, அப்பமும் ஒரு மாதிரி கசந்த மாதிரி போயிடுங்க. அதனால் இந்த மாதிரி வால் விழுகிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அடுத்தடுத்து நம்ம அப்பம் போடுறதுக்கு முன்னாடி அந்த சின்ன சின்ன பீஸாக இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம இந்த பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியால் எல்லாத்தையும் எடுத்துடணும். ம் இந்த பாருங்கள் எவ்வளோ பீஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இந்த மாதிரி கரண்டியால் எடுத்துட்டு எண்ணெயை க்ளீனாக வச்சுக்கிட்டு அடுத்தடுத்து அப்பம் ஊற்றணுங்க. இப்படி தாங்க ஒரு ஒரு அப்பத்தையும் ஊற்றி எடுக்கணும். நான் எல்லா அப்பத்தையும் ஊற்றிட்டு உங்களுக்கு ஃபைனலாக நான் காட்டுறேன். இந்த மாதிரி தாங்க ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் இருக்கிற மாதிரி பொரிச்சு எடுக்கணும். அதே சமயத்தில் அப்பமும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்ததுக்கப்புறம் டக்குன்னு அப்படியே தக்கையாக மிதக்க ஆரம்பிச்சிருங்க எண்ணெயில். அப்புறங்க இந்த அப்பம் பொரிக்கிறதுக்கும் நீங்கள் எண்ணெய் சட்டியில் எண்ணெய் வைக்கிறதும் ஃபுல்லாலாம் எண்ணெயை வச்சுலாம் பொரிக்கக்கூடாதுங்க. எண்ணெய் சட்டியிலே ஒரு கால் பகுதி அளவு எண்ணெயை வச்சு தான் நீங்கள் வந்து பொரிக்கணும். அப்பத்துக்கு வந்து எண்ணெயை மொண்டு மொண்டு ஊற்றி தான் அப்பம் பொரிக்கணும். நம்ம அப்பளம் பூரி மாதிரிலாம் அப்படியே எண்ணெயில் முக்கி முக்கிலாம் நம்ம அப்பத்தை எடுக்க முடியாது. அது தானாக வெந்து டபக்குன்னு மேலே வந்து அப்படியே மிதந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக மொண்டு ஊற்றி அப்படியே இப்படி ஸ்லோவாக சட்டி ஓரமே எடுத்துகிட்டு போய் இப்படி திருப்பி விட்டு திருப்பி இந்த பக்கமும் அதே மாதிரி நம்ம எண்ணெயை ஊற்றி ஊற்றி தாங்க நம்ம பொரிக்கணும். ரொம்ப சிம்பிளான ஜுஜூபியான பலகாரங்க. ஆனால் கரணம் தப்புனா மரணங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று சொதப்பணுன்னாலும் அப்படியே எண்ணெயில் பிரிஞ்சு போயிடும், ஊற்றவே வராது உங்களுக்கு. பார்த்து செய்யணுங்க.
பாருங்கங்க, அப்பம் ஃபுல்லாக பொரித்து எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா புஷ்ஷுன்னு உப்பிக்கிட்டு எவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குது பாருங்கள், ஜம்முன்னு. ஓரெல்லாம் ஒரு மாதிரி நல்லா ரவுண்டாக காம்பஸால் அளந்த மாதிரி நடுப்புற நல்லா புஷ்ஷுன்னு உப்பிக்கிட்டு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் ஒரே கலராக ஜம்முன்னு இருக்குங்க. எல்லாம் அப்படியே ஒன்று மேலே ஒன்று அப்படியே போட்டு பொரிச்சு பொரிச்சு எடுத்து போட்டுட்டாங்க. எல்லாமே சூப்பராக வந்திருக்குங்க. அப்போது இதோட அளவுகளையெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் இதை அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு எப்போ வேணாலும் செய்யலாங்க. கார்த்திகைக்கும் செய்யலாம், சாதாரண நாளையிலையும் செய்யலாம். சும்மா திங்கினும் போல் இருந்ததுன்னா கூட செஞ்சு சாப்பிட்லாங்க நம்ம. ஓகே, உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததுங்க, தினை மாவில் கார்த்திகை அன்னைக்கு மாவிளக்கு மாவு, அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கார்த்திகைக்கு முருகனுக்கு மாவிளக்கு மாவு போடுற வழக்கம் உண்டு இல்லையா? பழக்கம் உள்ளவங்க செய்வாங்க, பழக்கம் இல்லாதவங்க வெறும் பொரி மட்டும் கிளறி சாமி கும்பிட்டுருவாங்க. நான் எப்பொழுதுமே மாவிளக்கு போடுவேங்க. அது முருகனுக்கு பிடித்த தினை மாவு, தேனும் தினை மாவு. நான் வந்து இன்றைக்கி இந்த பிங்க் கலர் கப்பால் நல்லா குவிச்சு அளந்த மாதிரி ஒரு கப்பு கடையில் வாங்கின மாவு தாங்க, தினை மாவு. இதை நல்லா சலிச்சுட்டு இதோட ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பவுடரையும் சேர்த்துட்டேன். ஒரு பிஞ்சு உப்பும் இதோட சேர்த்துட்டேங்க. ஏன்னா இந்த வெல்லத்தை நம்ம பொடிச்சு சேர்க்கும்போது ஸ்வீட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும்னு. அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு அரை கப்புங்க. ஏன்னா வெல்லம் ரொம்ப ஜாஸ்தி சேர்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பிசையும் போது கெட்டியாக இருக்கும். அப்புறம் நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா வெல்லம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அப்படியே தளர்ந்து போயிடுங்க. அதனால் எப்பொழுதுமே கொஞ்சம் வெல்லத்தை நம்ம குறைச்சி போடுறது நல்லது. நான் வந்து ஒரு கப்புக்கு அரை கப்பு வெல்லத்தை எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த வெல்லத்தை ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியில் விப்பர் மோடில் நல்லா ஒரு தடவை பொடிச்சிக்கிட்டு அப்புறம் இந்த மாவையும் சேர்த்து வெல்லமும் மாவுமா நல்லா விப்பர் மோடில் ஒரு கரண்டியால் நல்லா கலக்கி கலக்கி விட்டுட்டு நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறமா நம்ம மாவிளக்கு பிசைவோங்க. ஓகே, நான் பிசையும் போது காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கங்க, நல்லா வெல்லத்தையும் மாவையும் மிக்சியில் விப்பர் மோடில் விட்டு விட்டு மாவை நல்லா ஒரு கரண்டியால் கலக்கி கலக்கி விட்டுட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. அப்படியே போட்டு பொடி பண்ணுற பொடி பண்ணுறேன்னு போட்டு ஓவராக பொடி பண்ணாதீங்க. அப்படியே வெல்லமும் மாவும் அப்படியே பிசுக்குன்னு அப்படியே மிக்சியிலே ஒட்டிக்கிட்டு அப்புறம் எடுக்க வராதுங்க. இந்த மாதிரி நல்லா பொல பொல பொலன்னு இருக்க மாதிரி பொடிச்சு எடுத்துக்கோங்க மாவை. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட்டு வரும், இந்த மாதிரி இருக்க மாவை எப்படி நம்ம மாவிளக்கு பிடிக்கிறதுன்னு. இந்த மாதிரி ஒரு தட்டில் ஏதாவது ஒரு தண்ணியை ஊற்றிட்டு கையை அப்படி லேசாக நனைச்சிட்டு நல்லா உதறிட்டு இந்த மாவை சேர்த்து சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா நல்லா உருண்டையாக சூப்பராக வருங்க. நான் இப்போ காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, அப்படியே கையை லேசாக நினச்சி நினச்சி உருண்டி கொண்டு வந்திருக்கேன். இப்போ அதில் ஒரு உருண்டை எங்க இப்போ திருப்பி நல்லா இந்த மாதிரி கையால் அழுத்தி அழுத்தி பிசைஞ்சி பாருங்க, நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்க, ஜம்மன். அவ்வளோதாங்க. இவ்வளோ டைட்டாக மாவு இருந்தால் தான் உங்களுக்கு நேரம் ஆக ஆக இந்த வெல்லம் நல்லா இளகி கொடுத்து சரியாக இருக்குங்க. நம்ம கையில் இந்த உருண்டையை எடுத்து பிடிச்சி பார்க்கும்போது நல்ல வெயிட்டாக இருக்கணும், நல்லா கெட்டியாக இருக்கணும். மேலெல்லாம் எந்த கிராக்கும் இல்லாமல் நல்லா அப்படி உருட்டி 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 நல்லா ரவுண்டாக கொண்டு வந்துடணுங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு உருண்டையை பிடிச்சிட்டோம் பாருங்க. இப்போ அடுத்த உருண்டை முதல்ல நம்ம கை சூட்டுலேயே கொஞ்சம் பிசைஞ்சுக்கணுங்க. வெல்லம் வந்து நம்ம கை சூடு படப்பட கொஞ்சம் இளகி கொடுக்கும். அதனால் எடுத்ததும் தண்ணி எடுத்து ஊற்றி ஊற்றி பிசையணும்னு அந்த ம மைண்டில் வராதிங்க. நல்லா நம்ம கை சூட்லேயே நம்ம கையால் நல்லா ஃபஸ்ட்டு பிசைய கற்றுக்கங்க. பாருங்க, இப்படி சும்மா அப்படி லேசாக டிப் பண்ணி கையை எடுத்துடணும், அவ்வளோதான். கை ஃபுல்லாக தண்ணியில் இது பண்ணக்கூடாது, அப்படி மேலாவ தொட்டு சரி பண்ணணும். நம்ம த கையில் வந்து தண்ணி ஒட்டும் ஒட்டாமலும் அந்த மாதிரி தண்ணியில் கையை வச்சு தொட்டு எடுக்கணுங்க. நான் தண்ணியில் தொட்டு பிசைய சொன்னேன்னு சொல்லி நீங்கள் ஒரு ஒரு தடவையும் தண்ணியில் கையை வச்சு வச்சு பிசைஞ்சிங்கன்னா அப்படியே மாவு கொல கொலன்னு ஆகி மாவு விளக்கே பிசைய வராதுங்க. இப்போ அப்புறம் மாவிளக்கெல்லாம் பிசையும் போதுங்க, எந்த தெய்வத்துக்கு பிசைஞ்சாலும் ஃபஸ்ட்டு அந்த தெய்வத்தை மனசார நல்லா வேண்டிக்கிட்டு, அப்பா நல்லபடியாக வரணும் மாவிளக்கு, மாவிளக்கு நல்ல தித்திப்பு எல்லாம் கலந்து இருக்க மாதிரி எங்கள் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா வேண்டிட்டு செய்யணுங்க. இங்கே பாரு, இப்போ இதுவும் நல்லா வந்துச்சு பாருங்க, சூப்பராக. இப்படி நல்லா க ரெண்டு கையிலையும் வச்சுக்கிட்டு இப்படி நல்லா அழுத்தி அழுத்தி பிசைங்க. சாரி, பாருங்க, மாவிளக்கு எப்பொழுதுமே ரெண்டு தான் போடுவாங்க. சில பேர் ஒன்று போடுவாங்க. அது உங்கள் உங்கள் வீட்டு பழக்கங்க. நீங்கள் எப்படி போடுறீங்களோ போடுங்க. இப்போ இந்த மாதிரி ரவுண்டாக இருக்கா, இந்த நெய்யை கையில் தடவிட்டு திருப்பி ஒரு தடவை நல்லா அப்படி ம் பாருங்க, ஒரு இடத்துல கூட கிராக்கே இல்லை பாருங்க மாவில். இந்த மாதிரி தான் வழு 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 வழுன்னு பிசையணுங்க. ம் அவ்வளோதாங்க. இப்போ இதில் நீங்கள் இப்படி கட்டை விரலால் குழி வச்சாலும் சரி, இந்த அகல் விளக்குலேயே சின்னதாக இருக்கும் பாருங்க, அதை அப்படி மேலே வச்சு லேசாக ஒரு அழுத்து அழுத்துனீங்கன்னா இந்த அகல் விளக்கு அளவுக்கு நல்ல குழி வந்துடும். அப்புறம் இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேங்க. மாவிளக்கு போட்டோமா உடனே சாமியை கும்பிட்டோமான்னு அந்த மாதிரி இருக்கணுங்க. நீங்கள் பாட்டு மாவிளக்கை போட்டு வச்சுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து அதுக்கப்புறமா நீங்கள் போய் சாமியை கும்பிட்றேன்னு எல்லாம் போய் கும்பிட்டீங்கன்னா இந்த வெல்லத்தோட தன்மை எப்பொழுதுமே இளகி போகிற தன்மைங்க. அதனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக மாவிளக்கு பிசைஞ்ச கையோட சாமியை கும்பிட்டு சாமிக்கு இதை பிரசாதமாக படைக்கிறீங்களோ நமக்கும் மனசுக்கு நிறைவாக இருக்கும், மாவிளக்கும் நல்லா அழகாக ஜம்முன்னு இருக்குங்க, கல் மாதிரி கரையாமல். ஓகே, இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேங்க. நம்ம விளக்குலலாம் எப்படி எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுறோமோ அதே மாதிரி இதில் நெய் ஊற்றி ஏற்றும் பொழுது நெய்யை உருக்கி ஊற்றுங்க. எண்ணெய் மாதிரி உருக்கி இதில் உள்ளார ஊற்றிட்டு அப்புறமா திரியை போட்டு ஏற்றுனீங்கன்னா நல்லா நின்று எரியும் மாவிளக்கு. நீங்கள் அப்படியே கெட்டியாக இருக்கிற நெய்யை அதில் ஊற்றி திரியை போட்டு ஏற்றுனீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் எரியும். அதுக்கப்புறம் திரியில் உங்களுக்கு எண்ணெய் பசை இல்லாமையோ இல்லை நெய்யோட அந்த இது இல்லாமலோ திரி கருகி போயிடுங்க. நமக்கு அது மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். அது நமக்கு என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் ரெடி பண்ணி மாவிளக்கை ரெடி பண்ணோம், விளக்கு எரியாமல் இப்படி டக்குன்னு கருகி போயிடுச்சேன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன டிப்ஸு, ஆனால் வேல்யூபிள் டிப்ஸுங்க. இந்தமாதிரி நெய்யை உருக்கி ஊற்றி திரியை போட்டு ஏற்றுங்க. ஓகே, நான் எல்லாம் ஏ ரெடி பண்ணிவிட்டு சாமிகிட்ட நான் கொண்டு வச்சு விளக்கை ஏற்றும் பொழுது உங்களுக்கு காமிச்சிட்டு நான் விளக்கை ஏற்றுறேங்க. ஓகே, இப்போ பாருங்கங்க, மாவிளக்கை நல்லா ரெடி பண்ணி நெய்யை உருக்கி ஊற்றி திரியை போட்டு ஏற்றிருக்கேன் பாருங்கள். நல்லா நின்று பிரகாசமாக எரியுது பாருங்கள், சூப்பராக. இந்த மாதிரி தாங்க ஏற்றணும். இப்போ எங்கள் வீடு வந்து சுவாமி வந்து மேற்கு பார்த்துருக்கு, நான் வந்து கிழக்கு பார்த்து ஏற்றி வச்சுருக்கேங்க நான் மாவிளக்கு மாவை. தெற்கை தவிர பாக்கி மூணு திசையிலையும் நம்ம வந்து விளக்கு முகம் வச்சு ஏற்றலாங்க. என்னங்க சூப்பராக இருக்கா மாவிளக்கு மாவு? இப்படி தாங்க மாவிளக்கு போடணும். என்னோட இந்த மெத்தட் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை அப்போ மாவிளக்கு போடுறத உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த வருஷமும் அதே மாதிரி தான் உங்களுக்கு செஞ்சும் காமிச்சிருக்கேன். ஈஸியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். என்னுடைய மெத்தடு டிப்ஸ் எல்லாமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. வாழ்த்துக்கள்ங்க. முருகப்பெருமானோட அருளும் சிவனோட அருளும் பரிபூர்ண கடாட்சமாக உங்களோட சேர்த்து எனக்கும் அளவில்லாமல் கிடைக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. வா தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, போற்றி போற்றி இறைவா போற்றி. நற்றுணையாவது நமச்சிவாயமென்று வேறெதும் இல்லையே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப ஒளி திருநாளாம் கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன்.